பார்க்கவே டேஸ்ட்டாக இருக்குல்ல, சாப்பிடவும் செம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதில் சோம்பு, சீரகம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நாலு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு அதில் சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம் வெட்டி வச்சுருக்க நாலு வெங்காயத்தையும் அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயத்தை நம்ம நல்லா செவக்க வதக்கணும். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சாதத்துக்கு. அதை நல்லா செவக்க வதக்கணும். அதுக்காக நம்ம உப்பு போட்டுக்கணும். அதில் சிறிதளவு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு நல்லா போட்டு நல்லா செவக்க வதக்கணும். எந்த அளவுக்கு நம்ம சமையலை கிண்டி இறக்குறோமோ அந்த அளவுக்கு சமையல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். வெங்காயம் வந்து உடம்புல சேர்த்துக்கறனால நோய் எதிர்ப்பு சக்தியை நம்மளுக்கு அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விட்டமின்ஸ் இந்த வெங்காயத்தில் இருக்குது, மினரல்ஸும் இருக்குதுன்னு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அதில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வந்து இதில் வந்து வைட்டமின் சி இருக்குங்க. இதில் இரும்பு சத்து இருக்க சமமாக இருக்கிறதுனால கல்லீரல் பிரச்சனைக்கும் சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூரின் பாஸ் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து ஒரு தக்காளி தினமும் சா பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அது மட்டும் கிடையாது, இதை நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற ஒன்று தான். சாப்பிட மட்டும் இல்லை, ஃபேஸில் யூஸ் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணுறாங்க. தக்காளி நல்லா வதங்கின பிறகு நான் வந்து பாருங்கள் எந்த அளவு வதக்குறேன்னு பாருங்கள். உணவே மருந்துன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த தக்காளி எல்லா விதத்துலேயும் நம்மளுக்கு பயன்படுது. அதனால் தக்காளி சமையலில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு முக்கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், முக்கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணுங்க. பாருங்கள் நான் எந்த அளவுக்கு நான் வதக்குறேன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி வதக்குறேன்னு பாருங்கள்.
ஸ்லிம்மில் வச்சுட்டு மிளகாத்தூளை கிண்டணும், இல்லைன்னா நெறி ஏறிடும். நான் வந்து ரெண்டரை அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதனால ரெண்டரை சொம்பு ஊற்றுறேன் பாருங்கள், அரை மூடி. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதை நல்லா கலக்கிக்கணுங்க. நல்லா கலக்கிட்டு இப்போ ரெண்டரை ஆளாக்கு வீட்டு அரிசி தான் நான் போட்டிருக்கேன். அதை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். அப்போ தான் பூவாக வரும். பாருங்கள், ரெண்டரை ஆளாக்கு அரிசி நான் போட்ட பிறகு அதை நல்லா கிண்டிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு தான் நம்ம அதை குக்கரை மூடணும். அதுக்கப்புறம் அது மேலே புதினா கொத்தமல்லி அதையும் நல்லா போட்டு அதையும் கொஞ்சம் கிண்டி விட்டு போட்டு குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா தக்காளி சாதம் ரெடி. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், பூ மாதிரி இருக்குல்ல. வீட்டு சாதம் சுவையில் தக்காளி சாதம் ரெடி.